ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் ஒரு முள்ளங்கி சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாமா? அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில், கடுகு, சீரகம், வெந்தயம், ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி தக்காளி நல்லா தோல் பிரிஞ்சு வர அளவுக்கு குக் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா ஆயிலே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து முள்ளங்கி தான் எடுத்திருக்கேன். முள்ளங்கியை முன்னாடியே ஆயில் இல்லாமல் வணக்கி வச்சுருந்தேன், அப்படியே சேர்த்துக்கோங்க. நான் பருப்பு வேக வச்ச தண்ணியை ஊற்றி காய்கறி வேக வைக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நார்மல் வாட்டரே ஊற்றி வேக வச்சுக்கோங்க. மூடி போட்டு குக் பண்ணால் சீக்கிரமாக குக் பண்ணிடலாம். காய்கறியெல்லாம் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு வேக வச்சுருந்த பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு வேக வைக்கும் போதே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டிருந்தேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணியும் ஊற்றி வேக வச்சுக்கோங்க. இதெல்லாம் சேர்ந்து ஒரு கெட்டியான வந்து ஒரு கொதி மாதிரி வரும். அந்த டைமில் கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. புளி தண்ணியும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சுருங்க. நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இந்த டைமில் ஒரு நல்ல வாசனை வரும். கொத்தமல்லி தூவி இறக்கிடலாங்க. அவ்வளோதான். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க. Thank you.